மச்சான், என் பக்கத்துல ஒருத்தன் தீஞ்சு போய் உட்காந்துட்டு வரான்டா. வச்சு அவனை ரவுண்டு பண்ணி பார்த்தேன்னு வச்சுக்க, போகி கொளுத்துன சைக்கிள் டயர் மாதிரியே இருப்பான்டா.
மலை நல்லா இருக்கியா மலை?
இந்த நாய் நாக்குன மூஞ்ச காட்டுறதுக்கு என்ன பில்டப் கொடுக்குது பாத்தியா? இந்த மூஞ்ச நீ காட்டாமல இருந்துக்கலாம்டா.
அண்ணன் ஹெச் ராஜா நடிச்சிருக்கக்கூடிய ஹாலிவுட் படத்துடைய ட்ரெய்லர் ரிலீஸ் ஆயிருக்குது.
18 வயசுக்கு கீழே இருக்கவங்க, இதயம் பலகீனமானவங்க, பிரெக்னன்ட் லேடிஸ் அந்த காமெடி படத்தை பாத்திரவே பாத்திராதீங்க, கொடூரமா இருக்குது.
உண்மையிலே ஆனா சிரிச்சு சிரிச்சு வயிறு வலிக்குது.
ஆமா, அந்த அளவுக்கு ஒரு கன்றாவியான படம். சாரி, கம்பீரமா நடிச்சிருக்காரு, கம்பீரமான படம்னு சொல்ல வந்தேன்.
கொடூரமா இருக்கு.
கந்தன் மலை இந்த படத்தோட ட்ரெய்லர் தான் இப்ப ரிலீஸ் ஆயிருக்குது.
ஓப்பனிங்லாம் நல்லா தான் இருக்கு, ஆனா உன்கிட்ட பினிஷிங் சரியில்லையப்பா.
மாப்பிள சீக்கிரம் பார்க்கலாம் மாப்பிள, எனக்கு ஒரே ஆர்வமா இருக்குது. என் தலைவர்
பிளே போடு, எப்படி இருக்குது
சொல்லி தொலையா, ஆர்வமா இருக்குல்ல.
என்டர்டைன்மெண்ட்டுக்கு எப்படி அலையறாங்க.
ஏய் தலைவா, வேற லெவல்ல வராரு.
இல்ல
ஓடி ஏய் ஏய் வாயோ வாயோ வாயோ, ஏய் பயங்கரமா இருக்குடா. ஏய் எப்படி அந்த மாதிரிலாம் ஸ்டில்லு கொடுக்குற நீ? வாயோ ஒக்க மக்க சேத்தாருது வேற வேற மாதிரி. ஏய் ஏய் இங்க பாருங்க. ஏய் வாயோ, பயங்கரமா இருக்குடா லுக்கெல்லாம். ஏய் சூப்பர்ரா சூப்பர்ரா சூப்பர்ரா.
மஜா படம் செம்மையா இருந்துச்சு.
பொதுவாவே ஒரு படத்தோட ட்ரைலர் போதுன்னா அந்த படத்தோட மாசு சீனை தான் ஃபர்ஸ்ட் வைப்பாங்க ட்ரைலர்ல.
இதுல ஏன் காமெடி?
நான் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லடா.
ஒரு ஃபோன் பண்ணிட்டு வந்துடுறேன்.
ஏன் காமெடி வச்சாங்க?
நான் அடிச்சா பீஸ், நீ அடிச்சா மாசு, வந்துட்டா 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 அப்படிலாம் வரும்.
இதுல ஜோக்கர் வர
மாட்டிக்க.
என்ன மாப்ள இது? கேப்பா
போடு, நல்லா இருக்கும் உனக்கு, உனக்கு சூட்டா இருக்கும்.
வேற
பால் வாங்கணும் மூக்குல மாட்டுறதுக்கு, அது மட்டும் வாங்கிட்டு வரேன். ஜோக்கர்.
ஏன்பா ஏன் நிறுத்துற? என் தலைவரை பாத்துக்கிட்டு இருக்கிறப்பா.
கொடூரமா இருக்குதுடா.
அவ்வளவு கொடூரமா இருக்கு. டேய், அத கேட்டு வர அடி வாங்குறியா? கொடூரமா தான்டா, கொடூரமா தான்டா.
எப்படி எல்லாம் ஒரு படத்துல ஸ்கிரீன் பிளே இருக்க கூடாதோ அப்படி எழுதி வச்சிருக்காங்க.
எப்படி எல்லாம் ஒரு கேமரா ஆங்கிள் வைக்க கூடாதோ அப்படி ஒரு சினிமாட்டோகிராஃபர்.
இல்ல இல்ல, எப்படி எல்லாம் நடிக்க கூடாதோ அப்பேற்பட்ட நடிகர்களை உள்ள வச்சிருக்காங்க.
இங்க பாரு, சார்லி சாப்ளின் மிஸ்டர் பீன்லாம் பண்ண முடியாத அளவுக்கு கல்யாணம்ன்ற பேர்ல எவ்வளோ காமெடி பண்ணிட்டு இருக்கானுங்க. ஊரே சிரிச்சிட்டு இருக்கு, ஜாலியா சிரிச்சிட்டு இருக்கா.
ஒரு படம் நல்ல படம் எடுக்கணும் அப்படின்னா என்ன படத்தை பார்ப்பாங்க?
வட சென்னை.
வட சென்னை படத்தை பொறுத்தவரை எப்படி ஒரு படம் எடுக்கலான்ற ஸ்கிரீன் பிளே சூப்பரா இருக்கும்.
ஆமா.
ஒரு ஸ்கிரிப்ட் ரைட்டிங் நல்ல படம்னா எது சொல்லுவாங்க?
96.
96 எப்படி ஸ்கிரிப்ட் எழுதணும் 96 படத்துல பார்த்தா தெரியும். அந்த மாதிரி சினிமா வாய்ப்பு தேடுறவங்க நீங்க எப்படி எல்லாம் ஒரு படத்தை எடுக்க கூடாது அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னா
இந்த படத்தை பாருங்க.
என்ன அது?
ஒரே நாத்துங்க காலையில மிரட்டிட்டு வந்துக்கிறான். காலையா? எங்க
என்னாலே தாங்க முடியலையா?
அட ஏன்பா சினிமா வரைக்கும் போற? டிவி சீரியல் எடுத்துக்கோயேன், ஒரு மெட்டி ஒலி, ஆனந்தம், கோலங்கள், திருமதி செல்வம், இந்த மாதிரியான நாடகங்கள் கூட நல்ல குவாலிட்டியா இருக்கும். ஆனா இது கன்றாவியா இருக்குது. நீ இப்ப பாரு, இப்ப இவரு இறங்கி வந்தார்ல, இதுக்கு நான் இப்ப மியூசிக் போடுறேன், அது எப்படி இருக்குன்னு நீங்களே பாருங்க.
மாணவர் சேகர முத்துராமலிங்க தேவரையாவை போட்டாரு, நாங்க எஃப்ஐஆர் போடல.
இவர் இவர் இவர்
மச்சி இவன்டா.
ஆமாடா இவன்டா.
எவன்டா?
புல்புல் தாரா மீசக்காரர், இவரை தான் தேடிக்கிட்டு இருந்தேன். இவருக்கு புல்புல்
இல்ல, அவர் வந்து இரண்டாம் காமெடி நடிக்கிறவர். இவர் முதல் காமெடி நடிகர், அவர் இரண்டாம் காமெடி நடிகர்.
13 சோக்கரா இருந்தா எப்படிப்பா அடிக்கிறது?
போஸ்டர்லயே பார்த்தேன், அவருக்கு மட்டும் புல்புல் தாரா அங்கேருந்து மீச போறேன்.
தர்ம போராளி எச் ராஜா.
இமானுவேல் சேகர முத்துராமலிங்க தேவரையாவை போட்டாரு, நாங்க எஃப்ஐஆர் போடல.
அதாவது இவ்வளவு நாளா எச் ராஜா வந்து மேடையில தான் வன்மமா பேசி நீ பாத்திருப்ப, அந்த வன்மத்தெல்லாம் இதுல வசனமா இறக்கி இருக்கிறாங்க.
என்ன வன்மம்? வன்மங்களை உள்ள வச்சிருந்தா உனக்கும் கெடுதல், எங்களுக்கும் கெடுதல்.
அதாவது முத்துராமலிங்க தேவர், இமானுவேல் சேகரனார் இவங்களுக்குள்ள வந்து ஒரு கிளாஷை உண்டாக்குற மாதிரியே இந்த படத்துல சில வசனங்கள் வைக்கிறத பார்க்க முடிஞ்சிருக்கு.
என்ன சார் உங்களுக்கு பின்னாடி ஒரு வனமே இருக்கு, வன்ம வனம் அது. நான் தொடங்கிய பயணத்தின் ஆரம்பத்திலிருந்து விதைகளை விதைத்து கொண்டே வந்தேன், வன்ம விதைகள் இன்று அவை விருட்சமாகி என் பின்னாடி ஒரு வனமா இருக்கு.
இன்னொன்னு நோட் பண்ணியா, தேவர் சமூக மக்களை ஓட்டை கவர் பண்றதுக்காகவே திருமாறன்ற பேரெல்லாம் உள்ள அவங்க வந்து ட்ரிக்கா வேலை செய்யறாங்களாம்.
என்ன பாக்குற?
நல்லாவே தெரியுது.
என்ன தெரியுது?
உன் மாறு வேஷம் தான்
தெரிஞ்சு போச்சா?
இப்பதான் நம்ம தமிழ்நாட்டுல இந்த சாதி ரீதியான பிரச்சனைகள், சாதிய கலவரங்கள் ஓரளவுக்கு குறைஞ்சிருக்கு பெரிய அளவுல. என்னைக்கு நமக்கு ஒரு கல்வி ரீதியா நம்ம மேம்பட்டோமோ இந்த மாதிரியான சாதி ரீதியான கலவரங்கள் இல்ல. எங்கேயோ ஒரு அதில் சாதி ரீதியான தாக்குதல் நடக்குமே தவிர சாதி ரீதியான கலவரங்கள் இல்ல. ஆனா அதை தூண்டுற மாதிரி ரெண்டு சமூக மக்களை தூண்டுற மாதிரி இவங்களுக்கு அதை ஒரு படமா எடுக்கிறாங்க.
காமராஜர் அந்த காலத்திலே சத்துணவுல இருந்து எல்லா திட்டமும் போட்டு ஸ்கூல் ஆரம்பிச்சாரு. அப்படி இந்த மாதிரி தற்கொலை வந்து படிக்காம ஏன் உசுர வாங்குது, என்ன பண்றது?
என்னன்னா இவங்களுக்கு எக்காரணத்தை கொண்டா தலித் சமூக மக்கள் பாஜகவுக்கு ஓட்டு போட மாட்டாங்க.
ஏண்டா நான் எலெக்ஷன் நின்னு வை, நீ எனக்கு ஓட்டு போடுவே?
போட மாட்டேன்.
பொண்டாட்டி
போடவே கூடாதுன்னு சொல்லிடுவேன்ல.
ஏண்டா நீயாவது போடுவே?
போடவே மாட்டேன்.
ஆனா அந்த தலித் மக்களுடைய ஓட்டு நம்ம கிடைக்கவே கிடைக்காது. அதனால நம்ம வந்து முத்துராமலிங்க தேவரை பெயர் படுத்துறோம்னா தேவர் சமூகத்துடைய முக்குலத்தோருடைய ஓட்டு நம்ம கிடைச்சிரும் அப்படிங்கிறதுக்காக தொடர்ந்து பார்த்தோம்னா தேவர் சமாதியில போய் மாலை போடுற மாதிரி இப்படி எல்லாம் பல வித்த வேலை காட்டுறாங்கல்ல.
பிஸ்கட் வேணா கேட்டு தர நாய இந்தா.
அதுலதான் இந்த படத்துல முத்துராமலிங்க தேவர் அப்படி புகழ்ற மாதிரி அந்த சமூகத்தை சேர்ந்த திருமாறன் இந்த படத்துல ஹீரோவா கூட ஒரு சைடு ஆக்டரா சேர்த்துற மாதிரி இப்படி பல சிலாக்கி புல்லாக்கி வேலையெல்லாம் காட்டிருக்கிறாங்க.
கோழி வளர்க்கறது கொஞ்சம் இல்ல, ஆடு வளர்க்கறது அழகு பாக்குறதுக்கு இல்ல, ரெண்டையும் அறுக்கிறதுக்கு தான். தெரிஞ்சுக்கிட்டீங்கல்ல? இதுக்கு தான் இந்த வேலை. போங்க எல்லாரும் போங்க.
அதனாலதான் பாஜகவுக்கு எக்காரணத்தை கொண்டும் இஸ்லாமியர்கள் ஓட்டு போட மாட்டாங்க, தலித் சமூக மக்கள் ஓட்டு போட மாட்டாங்க. இதை டார்கெட் பண்ணி தான் இங்க SIR ஒரு சட்டமே கொண்டு வரப்பட்டது.
எத்தனை வருஷமா கூழ் ஊத்தினுங்கிற? இப்பதான் நானு 12 வருஷமா கூழ் ஊத்தினுங்கிற தெரியுமா? போடா டேய்.
பீகார்ல 65 லட்சம் வாக்குகள் நீக்கப்பட்டது. அதுல யாருடைய ஓட்டுல அதிகமா பறிக்கப்பட்டதுன்னு பார்த்தோம்னா இஸ்லாமியர்களுடைய வாக்கும் தலித் மக்களுடைய வாக்கு தான் பெரிய அளவுல பறிக்கப்பட்டது. அதே ஒரு பாணியில தான் இங்க தமிழ்நாட்டுல SIR கொண்டு வராங்க. அதுல அடுத்த கட்டமா அந்த படம் வேற எடுக்கிறாங்க.
பழைய ஆளு
என்ன டபுள் டக்கர் நாராயணா, பலே ஆலியா நீ, வியாபாரமே ஆவாத ஓட்ட தக்காளி எல்லாம் வியாபாரம் பண்ற.
சரி வா மீடியம் பாப்போம். கன்ஷூட் பண்றாரு
தர்ம போராளி எச் ராஜாவா.
முழு மலையும் எங்கள் முருகனுக்கே சொந்தம்.
நொட்டுவாங்க.
என் பேரை சொல்லி நம்மளுக்குள்ள சந்தேகம் மூட்டி விடுறானுங்கடா. கடவுளே இல்லைன்னு சொல்ற குரூப் கடவுள் பிரச்சனை வரக்கூடாதுன்னு அவனுங்க சப்போர்ட் இருக்கானுங்க. ஆனா கடவுள் இருக்குதுன்னு சொல்ற குரூப் இருக்கு பாரு, அவனுங்க தான் அந்த கலாவரத்தை ஏற்படுத்திட்டு இருக்கானுங்க.
எங்களை தீண்டாத சாதி ஆக்கிட்டீங்களாமா? இதே உங்க திராவிட மாடலா?
அப்போ இந்த ஒரு ட்ரெய்லர் இந்த படத்து மூலியமா இஸ்லாமியருக்கு மேல இருக்க வன்மத்தையும் தீர்த்துக்கிறாங்க, திராவிடத்து மேல திமுக மேல இருக்க வன்மத்தையும் டபுள் காய் அடிக்கிறாங்களாம். ஒரே
வாழ்த்துக்கள்.
சரி போ லைட்டா போறா போறாங்க.
சொல்ற டைலாக் நோட் பண்ணியா? படத்தோட பேரு கந்தன் மலை, முழு மலையும் முருகனுக்கு தான் சொந்தம் அப்படின்னு எச் ராஜா டைலாக் பேசுறாரு.
அதுலயும் பாரு சைடுல கலைஞர் போட்டோ.
அதான் ஃபர்ஸ்ட் இந்த இதுக்கு வரனே.
இளவு வீட்டுல பொம்பளையா கூட இவ்வளவு அழுக மாட்டாளுங்க, ஆனா நீ இந்த ஆளே அழுகிறியடா.
அழுகிறியாடா?
இந்த ஆளே அழுகிற நீ.
முழு மலையும் முருகனுக்கு சொந்தம்னும் போது இவங்க என்னைக்குமே இந்து மக்களுக்கோ இந்து மதத்துக்கோ என்னைக்குமே வந்து நின்றதே கிடையாது. எங்கெல்லாம் பிரச்சனை இருக்குமோ அங்கதான் வந்து நிப்பாங்க.
யாரா நீ? என்ன யாரா நீ? என்ன பிரச்சனை உனக்கு? பிரச்சனையா? பிரச்சனை பண்ணட்டா?
மேல காசி விஸ்வநாதரோட கோயில் இருக்கும், இந்த பக்கம் உச்சி பிள்ளையாரோட கோயில் இருக்கும், சமண வழிபாடு ஒரு பக்கம் இருக்கும், இந்த பக்கம் சிக்கந்தர் தர்கா இருக்கும். எல்லாமே காலங்காலமா ஒற்றுமையா பல வழிபாடுகள் இருந்தாலும் எல்லாம் காலங்காலமா ஒற்றுமையா இருப்பாங்க. அப்போ ஒற்றுமைக்கான அடையாளம் தான் இந்த மலையை.
இவ்வளவு ஒத்துமை அண்ணன் தம்பியா இருக்கக்கூடாதே.
அதனாலதான் இப்போ அந்த மதுரையில இருக்கக்கூடிய மக்கள் நிறைய பேர் சொல்றாங்க, எனக்கு வயசு 71 வயசுப்பா, நாங்க எல்லாம் நல்லபடியா தான் அவங்க வழிபாடு செய்யறோம், எந்த பிரச்சனையும் வந்ததில்ல. என்னைக்கு இவனுங்க புதுசா ஒரு இடத்துல போய் விளக்கேத்தணும் தீபம் ஏத்தணும் சொல்லி வந்தாங்களோ அதுலதான் அந்த பிரச்சனை.
அவன் பைத்தியங்க. அவன் என் வாழ்வாதாரத்தை கெடுத்து என்ன நாசம் பண்ணதுல இந்த நாசமா போனோன்னு ஒருத்தன், இந்த நாசமா போனோன்னு ஒருத்தன்.
அமுகு டுமுகு அமால் டுமால்.